சின்ன பொண்ணு, சமையல் எல்லாம் முடிச்சிட்டியா? இன்னைக்கு என்ன வீட்டுல அதிசயமா இருந்த மாதிரி இருக்கு.
ஆமா, வீட்டில் இருந்தா ஏன் வீட்டில் இருக்கியானி, வெளியே போனா ஏன் வெளியே போறானி. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனைங்க?
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. சரி, பசிக்குது, சாப்பாடு எடுத்துக்கிட்டு வா. ஆமா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
ஸ்பெஷலா? ஸ்பெஷல் ஒன்றும் இல்லையே. இன்னைக்கு சாம்பார்.
எது சாம்பாரா? என்ன சின்ன பொண்ணு, என்னைக்குமே சாம்பார் தானா? கொஞ்சம் கறி கிறி ஏதாவது வைக்கலாம் இல்லையா? வாய்க்கு ருசியா சாப்பிடலாம்.
ஆமா, கறி கிரியிலே வைக்கணுமா? கறி கிரி. சும்மா எதுவும் பேசாம சாப்பிடுங்க பார்த்துடுங்க. நான் என்ன தரேனோ அதை சாப்பிடணும் சும்மா.
ஆனா நீ முன்னாடி எல்லாம் வேற மாதிரிலே சின்ன பொண்ணு சொன்னா.
என்ன சொன்னானோ அதெல்லாம் அதோட நிறுத்திடுங்க. என்ன வாய்க்கு ருசியா சமைச்சு போட நான் என்ன ஹோட்டலில் நடத்திட்டு இருக்கேன்? தாரதை பேசாம சாப்பிட்டுட்டு போகணும் பார்த்துக்கிடுங்க. ம் ம் நான் என்ன குக்கு இல்லையா?
குக்கோ குக்கரோ. சரி அம்மா, இருக்கிறத எடுத்துக்கிட்டு வா, தின்னுக்கிட்டு கிளம்பட்டம்மா.
இருங்க இருங்க. ம் ம். அம்மா, முன்னாடி என்னமோ சொன்னேன்னு சொன்னியே, என்ன சொன்னனோ சொல்லுங்க.
நல்லா யோசிச்சு பாரு, நம்ம ரெண்டு லவ் பண்ணிட்டு இருந்த காலத்துல.
ஆ, என்ன நடந்துச்சு? என்ன அப்பவே வர சொன்னாங்க, இன்னும் காணல. ம், சரி வரட்டு, காத்திருக்கிறது கூட நல்லா தான் இருக்கு. வரட்டு வரட்டும்.
சின்ன பொண்ணு.
<laughs> வாங்க. ஏங்க வர லேட் ஆயிட்டு?
ஆமா சின்ன பொண்ணு, உன்னை பார்க்கணும்னு ஸ்பீடா வந்துட்டு இருந்தேன். டயர் பஞ்சரு. சரி, அந்த வர வழியில பஞ்சர் எல்லாம் ஒட்டிட்டு எடுத்துட்டு வரேன், அதான் கொஞ்சம் லேட் ஆயிட்டு. நிறைய நேரமா வெயிட் பண்றியோ?
ம், இப்பதான் வந்தேன். அதெல்லாம் பரவாயில்ல. அம்மா சாப்பிட்டீங்களா?
எங்கடே, எங்க அம்மா ஒரு சாம்பாரை மட்டும் வச்சு விட்டாவ, ஒழுங்கா சாப்பிடவும் முடியல.
தெரியும், உங்க அம்மா எப்போ ஒரு சாம்பார் தான் வைப்பாங்கன்னு. அதனால தான் நான் வீட்டில் வச்சு மட்டன் குழம்பு, சிக்கன் வறுவல், சிக்கன் 65 எல்லாம் பண்ணி பிரியாணியும் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். எடுத்துட்டு போங்க.
என்ன சின்ன பொண்ணு, என்ன சொல்றா? உனக்கு இதெல்லாம் செய்ய தெரியுமா?
பாருங்க, இப்பவே இது மட்டும்தான் செய்து தரேன். கல்யாணத்துக்கு அப்புறம் என்னெல்லாம் உங்களுக்கு பண்ணி தரேன்னு பாருங்க. விதம் விதமா வகை வகையா எல்லாமே செய்து தருவேன்.
என்ன ஹோட்டல்ல வைக்கிற மாதிரி நிறைய ரெசிபிஸ் வச்சு தருவியோ?
ஹோட்டல்ல வைக்கிற மாதிரி இல்லைங்க, அதை விட மேலா உங்களுக்கு என்ன வேணா நீங்க கேட்டா போதும், டான்னு உங்க முன்னாடி இருக்கும். வேணா பாருங்களா.
நான் ரொம்ப லக்கி சின்ன பொண்ணு. I am so happy.
நானும் தாங்க.
ஆமா, கையில அது என்னது?
அதான் சொன்னேன் இல்லையா, பிரியாணி எல்லாம் செய்து உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேனே. இந்தாங்க, இதை எடுத்துக்கிட்டு போங்க.
ரொம்ப thanks சின்ன பொண்ணு.
Thanks எல்லாம் நமக்குள்ள எதுக்குங்க? நீங்க இதை சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியா இருங்க. நான் சொன்ன மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாமே சூப்பரா செய்து தருவேன்.
சரி வா சின்ன பொண்ணு. இப்படி எல்லாம் சொன்னா நம்பி கல்யாணம் பண்ணேன். இப்ப பாரு, கல்யாணத்துக்கு அப்புறமும் அதே சாம்பார் என்ன தொடர்ந்து வருது. என்ன பண்ண?
அந்த நேரம் என்னெல்லாமா சொல்லியிருப்பேன், அதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு போய் கேட்கலாமா நீங்க? ஆ?
ஆமாடே ஆமா, நீங்க டயலாக் டயலாக்கா விடுவீங்க. அப்புறம் நாங்க அதை ஞாபகம் வச்சுட்டு கேட்டா இப்ப ஏன் கேட்கியா நீ? போ போ, இருக்க சாம்பாரையே ஊத்திக்கிட்டு வாமா.
இல்லைங்க, உங்க அம்மா சின்னதுலயே உங்களுக்கு சாம்பார் தந்து பழக்கிட்டாங்க இல்லையா? நானும் நினைச்சிட்டேன் உங்களுக்கு சாம்பார் தான் பிடிக்குமோன்னு. இன்னும் எடுத்துக்கிட்டு வந்துறியே.
போ அம்மா, ஏதாவது உள்ளதை எடுத்துக்கிட்டு வா. எல்லாம் பொய் பொய்யா சொல்லி என்ன கல்யாணமும் பண்ணிட்டா. இப்ப பாரு, நான் சாம்பார் வச்சுதான் தருவேன்னு சொல்லியா. ஒரு சிக்கனோ மட்டனோ ஒன்னும் கிடையாது.
எடுத்துடலாம் எடுத்துடலாம், வர சண்டே சிறப்பா செய்திடலாம்.
ஆமா ஆமா, வார வாரம் தான் சண்டே வருது. ஒவ்வொரு சண்டேக்கும் நமக்குள்ள சண்டை தான் வருது. பாப்போம் இந்த வாரம் என்ன பண்றானே.
இந்த வாரமும் அதே சாம்பார் தான்.
ஆடு.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.